முதல்ல தேனை தொட்டு அளவுலையோ, அப்புறம் கூப்பிட்டு வச்சுட்டு ஒன்றும் பேசல. அப்புறம் உள்ள கூப்பிட்டு வச்சுட்டு ஏதாவது இந்த கிதாபெல்லாம் போட்டு மோழுது ஓதக்கூடாது, ரசூல்லாவை போடக்கூடாது, ரசூல்லாவுக்கு எதுவுமே இல்லை, இந்த நாய்களாக எழுதி வச்சிருக்காங்க, பதில் கொடுக்குறீங்க பாரு, நோட்டீஸ் கொடுக்கட்டீங்க. நாங்கள் வாழ ஊர் பக்கத்து பக்கம் நான் தள்ளிட்டு வாங்க.
ஆமா, நீங்க கத்த வேண்டியதில்லை. நீங்க
இல்லை, ரொம்ப குதிக்கிறோம். ரசூல்லா பத்தி சொல்ல போது இந்த ஊருக்கு வரது உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. நீங்க நாளைக்கு நோட்டீஸ் சொல்லுங்க. அகமது ரந்தோலி அந்த அயோக்கிய அவ்வளவு பேர் கிட்ட பேர் வழியிடுவோம். இவ்வளவு ரசூல்லா நெஞ்சுக்கு நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். இன்றைக்கு மேடையில போட்டு கிளி கிளி கிளிக்காத ரசூல்லாவை.
சரி மாமா,
அவங்களுக்கு எந்த இது சக்தியும் கிடையாது. நம்மளை போல சாதாரண மனிதங்க தான். நீங்க ஒரு ஜமாத்து சின்ன பையனை கூட்டிட்டு ஊர் ஊரா அலைஞ்சு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கா, தொழுவனியா உன்னோட ரிஸ்கை தேடி புறப்படு. இப்படி இந்த வாலிப பிள்ளைலாம் கெடுக்காதீங்க. அவங்களாம் சம்பாத்தியம் பண்ணணும், நாளைக்கு பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணும். இவ்வளவு இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கா, தொழுவு இபாதத்து எல்லாம் செய்ய. நீங்க தப்லீக் எத்திக்கிற 1400 வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா எத்தி வச்சு எல்லாம் முடிஞ்சுது. இப்ப ஷைத்தான்களை சூறாக்கணும். உங்களை விட எங்களை பொறுத்தளவுல அவனும் நல்லவன். யாரு சிம்முக்கு இந்த தவ்ஹீத் ஜமாஅத்து தப்லீக் இருக்காங்க. ஏன்டா ஓப்பனா பேசுறான், கத்தி நேரம் வச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க எங்களை அழைக்கிறப்ப அழைச்சு முதுகுல குத்துறியோ, இதான் வேலை. இதை விட்டுடுயோ. நீங்க நாளைக்கே நோட்டீஸ் சொல்லுங்க. கங்கோலி, அஷ்ரப் தானவே, அபுலாலா மௌதூதி, அப்துல் வஹாப் நஜீதி, உங்களுக்கு புஸ்தகம் வேணுமா?
அதை எழுதி நோட் பண்ணிக்கோங்க.
நீங்க மாடுறாங்க வாங்க, நான் தூக்கி போடுறேன். ஒவ்வொரு புஸ்தகமா தூக்கி போடுறேன் உங்களுக்கு. நீ என்னென்ன ரசூல்லா நெஞ்சிச்சு எழுதியிருக்காங்க உங்களுக்கு தெரியாது. உங்களோட அஜத் நாம அல்லாஹ்வை தொழுவத்துல கூப்பிடுறோம்,
ரசூலுல்லாவை எதிர்த்து இது பண்றவனா முதல்ல இஸ்லாத்திலேயே கிடையாது.
அல்லாஹ்வை தொழுவத்துல நம்ம கூப்பிடுறோம். நீங்க போ சித்தமல்லியில ஒரு கூட்டம் கூடுனீங்க. சித்தமல்லியில கூட்டம் கூடும்போது சுத்தமல்லி.
சுத்தம் இல்லையா? சுத்தம் இல்லை.
அப்ப அந்த போலீசினுடைய உளவுத்துறைக்கு, ஆனா உங்கள்கிட்ட என்ன வழக்கம், நீங்க வாயினால கொஞ்சம் பால் பரிசு அடிக்க மாட்டியோம். கூடுது கூட்டம் பெரிய பந்தல் போட்டு வச்சிருக்கீங்க. டிஏஜி என்னப்பா என்னமோ பெரிய கூட்டமா பந்தம், என்னன்னு போய் பாரு, என்ன வால் போஸ்ட் போட்டிருக்காங்க என்னன்னு பாரு. ஏன்னா அந்த நேரத்தில் விடுதலை சித்த அடிப்போம், அத்தி மீறுவோம், அடங்க மாட்டோம்னு வால் போஸ்ட்லாம் ஓடிட்டு இருந்தா விடுதலை சித்த. அது அப்போ இந்த தீவிரவாதம் நிறைய இருந்த நேரம். அப்போ அவங்க கூப்பிட்டு உளவுத்துறை டிஏஜி திருநெல்வேலி, சரி ஐயா உளவுத்துறை வந்துட்டாங்க, உங்கள் கூட்டத்துக்கு வந்தாச்சு, உளவுத்துறை பார்த்தாச்சு. உளவுத்துறைக்கு பீதி மேலேருந்து டெல்லியிலேருந்து இடிக்கிறான், என்னாச்சு என்னாச்சுன்னு. மறுநாள் காலையில் உளவுத்துறையை கூப்பிட்டான், என்னப்பா நடந்தது, என்னப்பா நடந்தது, என்ன பேசுனாங்க?
இங்கதான் எல்லாத்துக்கும் மார்க்கம் தெரியுமாங்க.
இல்லை பூமிக்கு கீழே உள்ளதை பற்றி வானத்துக்கு மேலே உள்ளதை பற்றி பேசுறாங்க.
கும்பித்துறை அங்கேதான் போங்க.
சரியா?
அப்படி நேரம் சிங்கி துறைக்கு போயிருங்க,
பூமிக்கு இல்ல இல்ல வாபல் பூமிக்கு கீழே உள்ளதை பத்தி
இல்லை இல்லை.
சிங்கி துறையில போய் சொல்லுங்க. அட உங்க மார்க்கம்லாம் தப்பு, என்ன உங்க மார்க்கெல்லாம் தப்பு, இஸ்லாத்துக்கு வாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க.
பேசுனாங்க, வானத்துக்கு மேல உள்ளதை பத்தி பேசுனாங்க. அப்ப ஐடி கேட்டா பூமிக்கு கீழே கன்னி வெடி, வானத்துக்கு மேல ராக்கெட்டா அப்படின்னா இல்ல.
இங்கே தான் எல்லாத்துக்கும் மார்க்கம் தெரியுமா? இங்கே தான் எல்லாத்தையும் தொழுகிறானே, தொழுவ ஓதாமையாக இருக்கிறான்.
பூமிக்கு கீழே ஒரு மாணவன் மரணித்ததுக்கு பின்னால் அவனோட நிலை என்ன, அதை பத்தி பேசுறாங்க.
நீங்கள் ஊடு ஊடா போறீங்க.
மேலே என்ன வானத்துக்கு போன கூட அல்லாஹ்வுடைய இறைவனுடைய சன்னிதானத்தில் ஒரு மனிதனுக்கு என்ன இது வந்து
அப்புறம் அந்த இது சந்துக்குள்ளே போனீங்களா எதுக்கு?
அதே மாதிரி தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கு, கமரலி மச்சான், கமரலி மச்சான்.
வித்தியாசமான பேசுங்க. நீங்க வித்தியாசமா பேச மாட்டீங்க.
கமரடி மச்சான் அதுக்கு முந்தினது.
வித்தியாசம் பேசுறது பின்னால்தான் பேசுவீங்க.
பொம்பளை முடுக்குக்குள்ள நீங்க போகக்கூடாது, போகக்கூடாது.
நீங்க எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஏழும் கூட்டி வச்சுக்கிட்டு எல்லாம் பேசிட்டு அப்புறம் மெதுவாக அந்த விஷ ஊசி இறக்குது.
நீங்க அந்த முடுக்குல போகல. நான் பார்த்துட்டு தான் வர்றேன் உங்களை நான் பார்த்துட்டு தான் வர்றேன்.
நீங்க தான் நாங்க அவங்கள நம்புவோம், நாங்க அவங்கள நம்புவோம், உங்களை நம்ப மாட்டோம்.
அது போகக்கூடாது.
ஏன்னு சொன்னா நீங்க அழைக்கிறமா அழைச்சி முதல்ல கத்தி வச்சு குத்துறியோ.
என்ன
அவன் நேருக்கு நேரே சொல்லிடலாம், அவன் நேருக்கு நேரம் சொல்லலாம். இதெல்லாம் விட்டுட்டு நீங்க மார்க்க பேசுங்க, எல்லாம் பேசுங்க. இந்த ஊர்ல இந்த கச்சேரி வச்சுக்கிட்டாதீங்க, போயிட்டு வாங்க.
இந்த ஏரியாவுக்கு முதல்ல வராதவங்க எத்தனையோ வாட்டி சொல்லிட்டாங்க, வந்துட்டு தான் இருக்காங்க.
இஸ்லாம் வலைக்கும்.
முடுக்குக்குள்ள போகாதீங்க. நான் உங்களை பார்த்துட்டு தான் நான் வந்தேன்.
இந்த முடுக்குக்குள்ள போறது அன்னைக்கே பார்த்தா முடுக்குக்குள்ள போற விளையாட்டுலாம் வச்சுக்கிட்டாங்க.
நீங்க 4 பேர் இவர் இந்த பாருங்க, இந்த பாருங்க, இவர் வெளியூருக்காரு, இவர் வெளியூருக்காரு. எத்தனை புர்கா போட்ட பொம்பளைங்க இருப்பாங்க, எத்தனை பிள்ளைங்க இருப்பாங்க. நீங்க எப்படி வருவீங்க உள்ள?
சின்ன பையனை கூட்டி கொண்டு போய் இப்படி நாசமாக்குறியாடா. அவன் சம்பாத்தியம் பண்ண வேண்டாம், அவன் படிச்சு ஆளாகி இப்படி சம்பாத்தியம் பண்ண வேண்டாம், பொண்டாட்டி இப்படியா காப்பாற்ற வேண்டாம்.
சும்மா போட்டுக்கிட்டு கொம்பு தர ஹிந்தி துறைக்கு போய் சொல்லுங்க மார்க்கெட்ல. இன்னும் சொல்ல.